Hello viewers, Pandian store today episode. இந்த இடத்துல நகையெல்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு பேங்க்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நகை எடுக்கணும்னு உடனே கோமதி நீங்கள் மட்டும் வாங்கன்னு சொல்லிட்டு கோமதியை கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா நகையுமே லாக்கில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து மயில் வந்து அவங்களுடைய அம்மா கால் பண்ணுறாங்க. என்ன மயில், ஊர்லேருந்து வந்துட்டீங்களான்றாங்க. ஆமாம் வந்துட்டோன்றாங்க. என்னடி அந்த ரூம் விஷயம் ஏதாச்சும் தெரிஞ்சிச்சே என்னன்றாங்க. இல்லைம்மா அதெல்லாம் தெரியல, இங்கே பார் தெரியாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கோங்கடி, தேவையில்லாத வந்து அங்கே சொல்லி பிரச்சனை எதுவும் பண்ணிட்டு போறீங்கன்றாங்க. இல்லை இல்லைம்மா அப்படியெல்லாம் தெரியப்படுத்தலைன்றாங்க. தெரியப்படுத்தாத வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை ஆரம்பிச்சிடும்ன்றாங்க. சரிம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பேங்க்ல இருக்குமான்றாங்க. இது மாதிரி நகை எடுக்க வந்திருக்கோம், இங்கே பாருடி அந்த நகை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, அது போலியான நகைன்னு அவங்களுக்கு தெரியாத வரைக்கும் நல்லது, தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ பிரச்சனை ஆரம்பிச்சிடும், அதனால அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, நான் எப்படி என்ன பண்ணணும்னு பார்த்துக்கிறேன்றாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மொத்த நகையை எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா, எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் போயிட்டு அவங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் அரசு கோவிலுக்கு போயிட்டு வந்து திருநீர் வச்சுக்கோன்றாங்க. எனக்கு திருநீர் எல்லாம் வேண்டாம், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அரசின்றாங்க. நீங்க பொய் சொல்லியிருக்கீங்க, வீட்டில் பொய் சொல்லி அப்பாவை கஷ்டப்படுத்திருக்கீங்க, எப்படி நான் உங்ககிட்ட பேசுறது, அவங்க சொல்ல நீங்க இருந்திருக்கீங்க நான்ன்றாங்க. இங்க பாரு, இதே வந்து உனக்கு ஒரு பிரச்சனைன்னா நாங்கள் என்ன பண்ணிருப்போம் புரியலன்றாங்க. இப்போ உன் ஹஸ்பண்ட் கஷ்டப்படுற, நீ என்ன பண்ணுவ, வேலைக்கு போய் நாமளும் செய்யலாம் தான் சொல்லுவா, அதுதான் ராஜி பண்ண, அவளுக்காக நான் ஹெல்ப் பண்ணேன், அது தப்பா என்னன்றாங்க. வீட்டில் சொல்லியிருக்கணும், சொன்னா விட்டுருப்பாங்க. அதே மாதிரி தான் உங்க சுச்சுவேஷன்லேருந்து நீ யோசிச்சுப்பாரு அரசின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. சரிதான் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா அவங்களுடைய அத்தையும் மயில் வராங்க. என்ன லேட் ஆயிடுச்சான் கூட்டமா அப்படின்றலாம் சொல்றாங்க. சரி உங்களுக்காக தண்ணி எடுத்துட்டு வரேன், ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்ட்டு ராஜேஷ் சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல சரியான்றாங்க. நீங்க எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு நடிக்காத சரியா, எல்லாம் பொய் சொல்ற வரைக்கும் சொல்லிட்டு இப்ப நடிக்கிறதில்ல அப்படின்னுவாங்க. ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க ராஜி, விடு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லா நகையும் தனித்தனி வைப்பாங்க. அவங்களுடைய நகை மட்டும் தங்க மேல எடுத்து வச்சுக்கிறாங்க. அதை பார்த்தது ஐயோ இந்த நகையை இப்படி கருத்து போயிருக்கு, இது மட்டும் பார்த்துட்டாங்க அவ்வளோதான் பெரிய பிரச்சனையே ஆரம்பிச்சிருமே அப்படின்னு பயத்துல இருக்காங்க. அரசு இருந்துட்டு அண்ணி அந்த தங்க காசு செயின் கொடுங்களேன் நான் போட்டு பார்க்குறேன்றாங்க. ஏண்டி அது அவ்வளவு நீ எதுக்கு கேட்டுட்டு இருக்கேன்னு வாங்க. அப்புறம் பழனி வரைக்கிறாங்க. சொல்லுக்கா என்ன விஷயங்க பார், இந்த நகைக்காக தானே இவ்வளோ கேவலமாக அசிங்கப்படுத்தினாங்க, ஃபர்ஸ்ட் இந்த நகையில எடுத்துட்டு போய் அவங்க முகத்துல விட்டேறிட்டானுவாங்க. சரிக்கான்ட்டு அந்த நகையில எடுத்துட்டு போயிடுறாங்க. மயிலும் உடனே அவங்க நகையில எடுத்துட்டு ரூமுக்கு போறாங்க. நானும் போயிட்டு வரட்டுமா தான் ராஜுடைய வீட்டுக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா, இல்லை அதை போயிட்டு வர வேண்டான்னு சொன்னல அப்படின்னு திட்டுவாங்க. அப்புறம் பழனி மட்டும் போகிறாங்க. என்னடா பழனி என்ன விஷயம் என்னாச்சு அப்படின்றாங்க. இருங்க இருங்கன்றாங்க. அதுக்கப்புறம் மச்சான் அப்படின்ட்டு எல்லாருமே கூப்பிட்றாங்க. என்னடா சவுண்டு ஓவராக வருது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தங்கவேலு முத்துவேலு இவங்கெல்லாம் வந்து பே சக்திவேலு இவங்கெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. உடனே வந்து அதுவா நகை, இந்த நகையால தான் பெரிய பிரச்சனையாச்சு, அந்த நகையை கொடுத்துட்டாங்க மச்சான், இங்கே பாருங்க ஒரே குண்டு மணி கூட மிஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் இந்த அக்கான்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க மச்சான், அதுக்கப்புறம் ஏதாச்சும் நாளைக்கு பின்னிக்கு பிரச்சனை வந்துட்டு போகுதுன்னுவாங்க. ஆமாம் ஓப்பன் பண்ணி பாருங்க, எங்க நகை கொடுத்துருக்கோங்க கரெக்டாக கொடுக்க மாட்டாங்களாங்க, நீ தேவையில்லாத இதுக்கெல்லாம் நீங்கள் சந்தேகப்படாதீங்கன்னு ராஜுடைய அம்மா சொல்கிறாங்க. இங்கே பாரு அவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் நம்ப முடியாது, செக் பண்ணுவாங்க மச்சான். இங்கே பாருங்க கதிர் வந்து கஷ்டப்படுறான், கஷ்டப்படிச்சு படுத்தி தான் ராஜி அந்த இடத்துல படிக்க வைக்கிறான். கதிரை மாதிரி ஒரு ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் ராஜி, அவள் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அவன் நினைக்கிறான். ஆனால் நீங்கள் அவனை சந்தேகப்பட்டுட்டீங்க அப்படின்ட்டு கதிரை பற்றி பெருமையை சொல்லவும் ராஜியுடைய அம்மா ராஜிக்கு நல்ல ஒரு புருஷன் அமைஞ்சிருக்கான்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.